அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு, நிலம், வாகனம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் தனக்கென்று சொந்தமாக ஒரு நிலமோ வீடோ வாங்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உழைப்புக்கு ஊதியமாக ஒன்று கிடைத்தது. அப்படி கிடைத்த அதில் உங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் விரும்பியது வேறொன்று. இந்த நாள் அப்படி இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி மற்றும் செயல்கள் வெற்றியை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா வீண் முயற்சியில் இன்று நீங்கள் ஈடுபடுவதாக காட்டுகிறது. எதை செய்வதாக இருந்தாலும் முதலிலேயே இது தேவையா என்று பார்த்து கொள்ளுங்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணம் மற்றும் பேச்சு இந்த இரண்டு விஷயங்களால் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்கும் நாள் இந்த நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணத்தை செலவு செய்வதிலும் பேசுவதிலும் கவனம் தேவை. ஏனென்றால் இதில் ஏற்படும் ஒரு சில குளறுபடிகளால் உங்களுக்கு வேண்டாத ஒரு விஷயங்கள் நடந்துவிடலாம். எனவே கவனம் தேவை, பேச்சிலும் பண செலவிலும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அறிவு தெளிவுடன் ஒரு காரியத்தை நல்லபடியாக நடத்தி ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல புத்திசாலியான உங்களுக்கு ஒரு குழப்பம் என்று தெரிகிறது. இந்த குழப்பம் மற்ற நாள்களில் ஏற்பட்டது இல்லை. இன்று என்னவோ அந்த குழப்பம் ஏற்படுகிறது. கூடுதல் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு இருக்கிறது, விரய செலவு இருக்கிறது. உங்களுக்கு விருப்பமுள்ள செய்தியும் வருகிறது. இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு ஆகும் நாள் மற்றும் மனதுக்கு இனிய ஒரு நல்ல செய்தி இன்று வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கிறது, நல்லபடியாகவும் இருக்கிறது. ஆனால் அதற்கேற்ற ஊதியம்தான் சந்தேகம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எடுத்த வேலையை திறமையாக செய்து முடித்து ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள். திருப்தி தரும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலையை முடிப்பதற்கு கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய நாளாக இருக்கிறது. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள். இன்று ஒரு உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். அந்த அதிர்ஷ்டம் உண்டு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதிகள் இருந்தாலும் ஏனோ இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். காரணத்தை காணுங்கள், அதை நீக்க முயலுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. நீங்கள் ஒன்று நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். சற்று அவசரப்படாமல் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் எதை செய்தாலும், நீங்கள் எதை செய்தாலும் அது நல்லபடியாக முடியும். நல்லபடியாக முடிப்பீர்கள் என்று சொல்வதை விட நல்லபடியாக முடியும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பினை, உறவுகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மனதிலே ஆயிரம் குறைகள் இருந்தாலும் அதை இன்று நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. இதில் கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை, மங்களகரமான ஒரு காரியத்தை நல்லபடியாக இன்று நடத்தி முடிப்பீர்கள். ஒரு புண்ணிய செயல் இன்று உங்களால் செய்யப்படும்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான சிந்தனை, அனாவசியமாக சில விஷயங்களில் தலையிடுதல், இவைகளெல்லாம் இன்று கண்டிப்பாய் நீங்கள் தவிர்க்க வேண்டியது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி என்று வந்தால் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். ஏனென்றால் வெற்றி உங்களுக்குத்தான். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்பவும் ஆசைப்படக்கூடாது. கையில் கிடைத்த பின் பார்க்கலாம். அதுவரை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் ஏதேதோ சில திட்டங்கள் தீட்டக்கூடாது இன்று. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிச்சயம் நடக்கும். புகழ் நிச்சயம் கிடைக்கும். இந்த நாள் உங்கள் நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.